இனிக்கும் கணிதம். கணித ஆர்வலர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதிக்கு ஆர்வமாக இருக்கிறீர்களா? இன்று ஒரு சுவாரஸ்யமான கலப்பு மாறல் தொடர்பான கணக்கை பார்ப்போமா? 35 கால்நடைகள் ஒரு நிலத்தை 56 நாட்களில் மேய்கின்றன. அந்த நிலத்தைப் போன்று 3 மடங்கு நிலத்தை 35 நாட்களில் எத்தனை கால்நடைகள் மேயலாம்? எப்படி இருக்கிறது இந்த கணக்கு? உங்கள் விடை என்னவென்பதை கண்டுபிடித்து வையுங்கள். என்ன கண்டுபிடித்து விட்டீர்களா? இப்போது கணக்கிற்கான விடையை ஒவ்வொரு படிநிலையாக பார்ப்போமா? இது போன்ற கணக்குகளை தீர்ப்பதற்கு நாம் PDH/W எனும் சூத்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் முன்னரே இனிக்கும் கணிதம் பகுதியில் பார்த்திருக்கிறோம். இதில் P என்பது ஆட்களை அதாவது Persons எத்தனை பேர் என்பதை குறிக்கும். D என்பது நாட்களை அதாவது Days குறிக்கும். H என்பது மணியை அதாவது Hours குறிக்கும். W என்பது வேலையை அதாவது Work ஐ குறிக்கும். இவற்றில் மேற்குறிப்பிட்ட நான்கு கூறுகளில் கொடுக்கப்பட்ட கணக்குகளில் என்னென்ன வந்ததோ அதை மட்டும் இரு பக்கமும் சமப்படுத்தி விடையை கண்டுபிடிக்க வேண்டும். இக்கணக்கில் ஆட்கள் அதாவது P வந்திருக்கிறது. இங்கு ஆட்கள் என்பது கால்நடைகள் மற்றும் நாட்கள் D மற்றும் வேலை W வந்திருக்கிறது. இங்கு W என்பது நிலம். Vயும் Tயும் மேற்கண்ட சூத்திரத்தில் மேல்பக்கம் அதாவது தொகுதியில் வந்துள்ளது. W கீழ்ப்பக்கம் அதாவது பகுதியில் வந்துள்ளது. எனவே நாமும் அவற்றை அவ்வாறு மேற்பக்கம் மற்றும் கீழ்ப்பக்கம் அமையுமாறு இரு நிலைமைகளுக்கும் சமன்படுத்தி விடையை காண வேண்டும். அது எப்படி என்பதை காண்போமா? 35 கால்நடைகள் ஒரு நிலம் 56 நாட்கள் என்பது ஒரு நிலைமை. 3 மடங்கு நிலத்தை 35 நாட்களில் மேய எத்தனை கால்நடைகள் என்பது தெரியாததால் அதை நாம் X என எடுத்துக்கொள்வோம். ஆக X கால்நடைகளுக்கு 3 மடங்கு நிலம் 35 நாட்கள் என்பது மற்றொரு நிலைமை. கால்நடைகளை P எனவும் நாட்களை D எனவும் நிலத்தை W எனவும் என எடுத்துக்கொண்டு சூத்திரத்தில் பதிலிடுவோம். அப்படியானால் சூத்திரச் சமன்பாடு எப்படி அமையும்? 35 பெருக்கல் 56 பைட் 1 ஈக்குவல் டு X int 35 byte 3 என அமையுமா? அதாவது X பெருக்கல் 35 ஈக்குவல் டு 35 பெருக்கல் 56 பெருக்கல் 3.
எனவே x equal to 35 பெருக்கல் 56 பெருக்கல் 3 பை 35. அப்படியானால் x equal to 56 பெருக்கல் 3 அல்லவா? எனவே x இன் மதிப்பு 168 தானே? எனவே 3 மடங்கு நிலத்தை 35 நாட்களில் 168 கால்நடைகள் மேயலாம். விடை 168 ஆகும். என்ன கணித ஆர்வலர்களே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற கணித ஆர்வத்தை தூண்டும் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பல கணக்குகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே நேரத்தில் பல்வேறு நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ளவும், அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்களை கற்றுக்கொள்ளவும் இனிக்கும் கணிதம் பகுதி உங்களுக்கு உதவும். மீண்டும் நாளை சந்திப்போமா? அதுவரை உங்களுக்கு நன்றி. வணக்கம்.